மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுடன் 33 ஆண்டு காலம் உறுதுணையாக இருந்து தியாகங்கள் செய்த சின்னம்மாதான் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் என்றும், கழகத்தை கட்டிக்காக்க அவரால் தான் முடியும் என்றும் கழக முன்னணி நிர்வாகிகளும் தோழமை கட்சி தலைவர்களும் உறுதிபட தெரிவித்துள்ளனர். கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் கைதை கண்டித்து திருநெல்வேலி புறநகர் மாவட்ட அஇஅதிமுக அம்மா சார்பில் அம்பாசமுத்திரத்தில் நேற்று இரவு பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கழக நிர்வாகிகளும் தோழமை கட்சிகளின் தலைவர்களும் கழகத்தை கட்டிக்காக்க சின்னம்மா செய்துள்ள தியாகங்களை பட்டியலிட்டனர். கூட்டத்தில் பேசிய கழக செய்தி தொடர்பாளர் திரு நாஞ்சில் சம்பத், கழக பொதுச் செயலாளராக சின்னம்மாவை தவிர வேறு யாரும் வர முடியாது என்றும், மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு சோதனைகள் வந்த போதெல்லாம் அவருக்கு பாதுகாப்பாக நின்று தாயாக தாங்கி பிடித்து காப்பாற்றியவர் சின்னம்மா என்று குறிப்பிட்டார்.
பெரிய குளத்தில் தேநீர் கடை வைத்துக் கொண்டிருந்த உன்னை இந்த டிடிவி தினகரன் அடையாளம் கண்டு அம்மாவிடத்தில் அறிமுகம் செய்து இவனை பெரிய குளம் நகர்மன்ற தலைவராக்கி, சட்டப்பேரவை உறுப்பினராக்கி, அமைச்சராக்கி, சிறைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தமும் நெருக்கடியும் வருகிற பொழுது முதலமைச்சர் ஆசனத்தில் உட்கார வைத்தா, நீ காலமெல்லாம் அம்மாவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறாயோ இல்லையோ, டிடிவி தினகரன் என்கிற சிங்கத்தமிழனுக்கு நீ நன்றி கடன் பட்டிருக்க வேண்டாமா? அம்மாவுக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நீ டிடிவி தினகரன் தான் உன்னை அறிமுகம் செய்தவர். நீ அவருக்கு காலமெல்லாம் நன்றி உணர்ச்சியோடு இருக்க வேண்டாமா? 123 சட்டப்பேரவை உறுப்பினர்கள், 37 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதையும் தாண்டி எங்கள் ஆட்சி நடைபெறுகிற பொழுது எங்களுக்கு சின்னம் இல்லைங்கிறானே தேர்தல் ஆணையம். என்னடா நியாயம்? தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்கப்படாதான். டே கடவுளையே கேள்வி கேட்ட நாடுடா எங்கள் நாடு. நெற்றிக்கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றம். யார்கிட்ட? சிவபெருமாண்ட. ஓபிஎஸ் ஸ்டாலின் ஒரே குரல்ல பேசல. நம்பிக்கை வாக்கெடுப்புல அன்னைக்கு என்ன நடந்தது? திமுக எம்எல்ஏக்கள் பூரா மேசைக்கு மேல ஏறி நின்னு ஆடுறான். பூங்கோதைன்னு ஒருத்தி வாயில எதையோ வச்சு ஊதிட்டே இருக்கா. திமுக ஜனநாயகம். எங்கள் 123 சட்டப்பேரவை உறுப்பினர்களும் அசையல, அசையாம இருந்தாங்க. இவன் ஆட்டம் அப்படி போடுறான். யாரை நம்பி ஆட்டம் போட்டான்?
ஓபிஎஸ்க்கு கூட நிறைய பேர் வருவாங்கன்னு திமுக நினைச்சது. பிறகு அவன் சட்டை அவனே கிழிக்கிறான். யாரு? ஸ்டாலின். அவர் போருக்கு தயாராம். ஓ அப்பா, போர் அடிக்குதுடா, இந்த வேலையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. தமிழ்நாட்டை ஆள பிறந்த தலைவன் டிடிவி தினகரன் தான். அதுக்கு எங்களை அர்ப்பணிப்போம்.
முன்னதாக பேசிய கர்நாடக மாநில கழக செயலாளர் திரு புகழேந்தி, ஓ பன்னீர்செல்வத்தை 3 முறை முதலமைச்சராக பதவியேற்கச் செய்தது கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா என்றும், இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டதற்கு ஓ பன்னீர்செல்வம் தான் காரணம் எனவும் குற்றம் சாட்டினார்.
உலக அரங்கே பார்த்து கைகொட்டி சிரித்தது, நிர்வாணமாக ஓடினார்கள். இந்த மண்ணிலே பிறந்த விவசாயிகள் நிர்வாணமாக்கப்பட்டு நிர்வாணமாக ஓடினார்கள், கைது செய்யப்பட்டார்கள். இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி மோடி பார்த்தாரா? ஆனால் தமிழகத்தினுடைய தமிழர்களை பார்ப்பதற்கு யோகியதை இல்லை. எவரோ ஒரு துரோகி இங்கே இருந்து டெல்லிக்கு போகிறான். அவரை அழைத்து இந்த பிரதம மந்திரி பேசுகிறார். உலகமெல்லாம் வெற்றியை இப்படித்தான் கை காட்டுகிறார்கள். அதுதான் இரட்டை இலை சின்னமாக இருந்தது. அந்த சின்னத்தை துரோகிகள் 3 முறை எங்களது கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் போட்ட பிச்சையால் முதலமைச்சரான துரோகினி டெல்லியிலே போய் அந்த தேர்தல் ஆணையத்திலே போய் கடிதத்தை கொடுத்து அந்த சின்னத்தை முடக்கி விட்டார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மா நடத்தியது போல் நடத்தியதற்கு தயாராக இருந்த டிடிவி தினகரன் அவர்களை கைது செய்து விட்டார்களே என்கின்ற ஆதங்கத்தில் நியாயம் கேட்க புறப்பட்டிருக்கிறோம். அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு என்று சொல்லுவார்களே, அதை நினைவிலே நிறுத்திக் கொள்ளுங்கள்.
இக்கூட்டத்தில் தோழமை கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.